ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் கொண்டாட்டம் பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடந்தது, கிட்டத்தட்ட 3.5 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கொண்டாட்டம் வந்து லான்ச் ஆச்சு. ஸோ அதை பற்றி முழுசாக வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு பிக் பாஸ் கொண்டாட்டம் வேறு லெவலில் ஃபுல்லாக வந்து பார்த்துட்டேன். ஏன்னா நேற்று ஹாட் ஸ்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் ஆயிடுச்சு வர்றதுக்கு. ஸோ அதனுடைய ரிவ்யூ வந்து நான் கண்டிப்பாக போடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அதை கண்டிப்பாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஹைலைட்ஸ். ஸோ பிக் பாஸ் கொண்டாட்டத்துடைய ஹைலைட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது மேக்ஸிமம் கிளிம்சஸ்லேயே வந்து கவர் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, எல்லாமே கண்டென்ட் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணிட்டாங்க. ஸோ யார் அதிகமாக கண்டென்ட் கொடுப்பா, அப்புறம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் டான்ஸ் செஷன், பாட தெரிந்தவர்களுக்கு பாட்டு பாடுற செஷனு, சரிங்களா. அது மட்டும் இல்லாமல் வேக்கப் சாங்க்கு எப்படிலாம் வந்து ஆடுவீங்க, கேர்ள்ஸ் பாய்ஸ் வந்து ஆடுவீங்களா அப்படின்ற மாதிரி. அப்புறம் வந்து சாமியார், ஒரு சாமியார் வந்து ரவுண்டு என்னெல்லாம் வந்து பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து ஒரு ஃபீட்பேக்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தார், சரிங்களா. அது மட்டும் இல்லை, ஆஃப்டர் பிக் பாஸ் உங்களுடைய லைஃப் எப்படி இருக்குது அப்படின்ற அந்த கேள்வியும் வந்து இருந்துச்சு. அடுத்து thanks and sorry ரெண்டு பேரும் வந்து மாற்றி மாற்றி சொல்லிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அடுத்து வந்து அவார்ட்ஸ் கொடுக்கப்பட்டது, சரிங்களா. அடுத்து வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நம்ம அர்ச்சனாவுடைய செலிப்ரேஷன், அதில் மாயா காட்டின வன்மம். ஸோ இந்த மாதிரி நிறையா சின்ன சின்ன விஷயங்கள் வந்து இருந்தாலும் அதை வந்து ரொம்ப சூப்பராக வந்து எடுத்துகிட்டு போனாங்க விஜய் டிவி அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். குறிப்பாக மதுரை முத்து ராமர் அவங்களுடைய போர்ஷன் அதெல்லாம் வந்து வேறு லெவல் அல்ட்டியாக இருந்தது அப்படிங்கிறது தான். பட் செலிப்ரேஷன் அப்படிங்கிறப்ப அர்ச்சனா மட்டும்தான் வந்து காட்டி முடிச்சிட்டாங்க. மற்றபடி யாருக்கும் அந்தளவுக்கு ஸ்கோப் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கல அப்படிங்கிறது தான் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அதை பற்றினா இன் டீட்டெயிலாக நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ ஓப்பன் பண்ணால் பிரியங்கா வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கராக வந்து உள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். போன சீசனும் அவங்க தான் பண்ணாங்க, இந்த சீசனும் அவங்க தான் அப்படிங்கிறதுனால வேறு லெவலு. என்னப்பா 3 மாதத்துக்கு அப்புறம் வந்து பிக் பாஸ் கொண்டாட்டம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்து கேட்டுட்டு முதல்ல பிரிச்சிட்டாங்க. இந்த சீசனில் கொஞ்சம் யூனிக்காக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக ஸ்மால் பாஸ் பிக் பாஸ்னு சொல்லி பிரிச்சாங்கல்ல, அதே மாதிரி Bigg Boss boys Bigg Boss girls அப்படின்ற மாதிரி வந்து பிரிச்சு விட்டாங்க, சரியா. அடுத்து ஒவ்வொருத்தவங்ககிட்டயா கேட்குறாங்க. வினுஷா கிட்ட வந்து என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்ப எனக்கு ஆஃப்டர் பாரதி கண்ணம்மா வினுஷான்னு சொன்னாங்க. இப்போ வந்து பிக் பாஸ் வினுஷான்னு சொல்கிறாங்க. அப்புறம் அக்ஷயா கண்டென்ட் இந்த போடுவீங்களா நான் பேசுகிறது அப்படின்றாங்க. நீ என்னத்தை பேசி கிழிச்ச போடுறதுக்கு அப்படின்ற மாதிரி கலாய்ச்சி விட்டாங்க. அப்புறம் மாயா தான் மெயின். மாயா ஸ்குவாடு வெளியே டீ கடைக்கு போக முடியல, பரோட்டா கடைக்கு போக முடியல அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பூ பூர்ணிமா மலர்ந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுதெல்லாம் சப்பா நானும் எவ்வளோ நாள் தான் அடி வாங்குற மாதிரியே நடிக்கிறது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் பூர்ணிமா என்ன வெளியே போஸ்ட் போட்டு ஹேட்டரை வெளியேற்றுறீங்களா அப்படின்ற மாதிரி அர்ச்சனா நம்ம பிரியங்கா வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கேட்டாங்க. அதெல்லாம் வந்து செமையாக இருந்தது அப்படிங்கிறது தான். ஆனால் கொண்டாடுறாங்க மக்கள். அர்ச்சனா நானும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவ்வளோ இருக்குது, இப்போ கெத்தாக உட்காந்துருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் ட்ரெண்டிங் பூர்ணிமாவா, ஹேஷ்டேக் பூர்ணிமாவா, டேய் இன்னும் எத்தனை பூர்ணிமா அப்படின்ற மாதிரி தான் வந்து இருந்துச்சு. ஸோ வேறு லெவலு. அது மட்டும் இல்லாமல் நம்ம விச்சுமா விச்சுல வந்து விச்சுமா மாயிட்டாங்களாம். ஸோ ரெஸ்பெக்ட் லவ் எல்லாம் வந்து கிடச்சிச்சு அப்படின்ற மாதிரி அவங்க. அப்புறம் அர்ச்சனா அப்படின்னோடனே எப்படி மாயாவுக்கு அதிக சவுண்ட் வந்துச்சோ அதே மாதிரி அர்ச்சனாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஸ்க்ரீன் வந்து கிழிஞ்சிச்சு அப்படிங்கிறது தான். அந்தளவுக்கு பயங்கரமான சவுண்டு. ஸோ அதில் அவங்க சொன்ன பாயிண்ட் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அர்ச்சனா வில்லியாக இருந்தேன், அதுக்கடுத்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஹேட்டை வந்து லவ் ஆக்கிட்டேன். அப்போ வந்து வில்லியா நிறைய பேர் என்னை வந்து ஹேட் பண்ணாங்க, இப்போ லவ் பண்ணுறாங்க என்ன நிறைய பேர் அர்ச்சனாவா நம்ம வீட்டு பொண்ணு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது மாயாவும் பூர்ணிமாவும் செய்கை அப்படியே உட்காந்துக்கிட்டு, அதாவது நம்ம வீட்டு பொண்ணுன்னு சொன்னவொடனே இவங்களுக்கு பொறாமல் பின்னாடி இருந்துக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி பார்க்குறது, அர்ச்சனா வெறியேற்றுற மாதிரி சொல்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கடுப்பாக இருந்தது, அது கொஞ்சம் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது தான். அப்புறம் கூல் சுரேஷ் வீட்டில் சொல்லாமல் வந்தது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சும்பார். அப்புறம் விஷ்ணு பாசிட்டிவ் தவறெல்லாம் திருத்திக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி லைஃப்பில் நிறைய மாற்றங்கள் அப்படின்றாரு. சரவண விக்ரம்லாம் 50 பேர் திட்டிட்டு இருந்தாங்க என்ன, இப்போ 100 பேர் திட்டுறாங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தனும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் நிக்சன் சொன்னார் பாருங்க, அதை விட வேகமாக இருந்தது, ரெஸ்பான்ஸ்லாம் பயங்கரமாக இருக்குப்பா அப்படின்ட்டு. இப்போ நிறைய படம் வந்து கமிட் ஆகிருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாரு. அப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஆஃப்டர் பிக் பாஸ் இவங்களுடைய லைஃப்பில் என்ன அப்படின்ற அந்த கேள்வி. அடுத்து எவன் கண்டென்ட் பண்ணா அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய தகராறு வருது. மாயா தான் கண்டென்ட், மாயா தான் கண்டென்ட்ன்றாங்க. ஆனால் இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் பிரதீப், மாயா, பூர்ணிமா இங்கே 3 பேர் வந்து பயங்கர கண்டென்ட்டுங்க. ஏன்னா அவங்கள வச்சு தான் வந்து எக்ஸ்ட்ராக்ட் ஆச்சு. ஒரு மாயா பூர்ணிமா வச்சு ஒரு ஹேட் வந்துச்சு, பிரதீப் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த கேமே அதை வச்சு தான் வந்து போச்சு அப்படிங்கிறதுனால மெயினாக அந்த 3 பேர் தான் கண்டென்ட் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். சரியா? அப்புறம் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா தான் கண்டென்ட் அப்படின்றாங்க. சரியா? அப்புறம் தினேஷ் வந்து ஆண்கள் இல்லாமல் எப்படி நீங்கள் வந்து கண்டென்ட்ன்றீங்க, நாங்கள் இருந்தனால தான் உங்களுக்கு கண்டென்ட் கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு ரகம் போயிட்டு இருக்கும்போது சரவண விக்ரம் வந்து ஏய் 12 மணிக்கு நான் தான்டா கண்டென்ட் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்கேன். டேய் நீ இன்னும் இருக்கியாடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ விச்சுமா ஒரு கவுண்டர் கொடுத்தாங்க, எப்பயும் தக் லைஃப் கொடுப்பாங்கல்ல, நாங்கள் ரியாலிட்டியாக ஒரு கவுண்ட்டு பண்ணோம், அவங்க கண்டென்ட்டு கொடுத்தாங்க பாய்ஸ் அப்படின்றாங்க. ஏங்க உடனே தினேஷ் சொல்கிறாரு கண்டென்ட்லாம் என்னங்க கண்டென்ட்டு, பப்ளிக் ரீச் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே பிரியங்கா கலாய்ச்சி விட்டுறாங்க, என்னங்க இது செட் ஆகலையே கவுண்டர் அப்படின்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அப்புறம் வேக்கப் சாங் யார் நல்லா ஆடுறாங்க அப்படின்ற பேர் தினேஷ் கலாய்ச்சி விட்டார். எங்கள் சைட்லேருந்து ஆடுறாங்க, மணிலாம் ஆடுவாங்க, நாங்களாம் தெரியாமல் என்னத்தையோ ஸ்டெப்பை போட்டுட்டு இருப்போம், இந்த பொண்ணுங்கெல்லாம் எந்திரிக்கிறதே கிடையாதுங்க அப்படின்ற மாதிரி போட்டு கலாய்க்கிறாப்புல. அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு.
அப்புறம் வந்து டான்ஸ் யார் பெருசு அடித்து காட்டும் அப்படின்ற மாதிரி அர்ச்சனாவுக்கும் பிராவுக்கும் ஒரு டான்ஸ் போடுறாங்க. அதில் அர்ச்சனா சூப்பராக வந்து வின் பண்ணிடுறாங்கங்க. வேறு லெவல் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ். பட் பிராவோ இந்தளவு திறமை இருந்துட்டு ஏன்டா நீ இன்னும் யூஸ் பண்ணாமல் இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா நல்லா தான் டான்ஸ் பண்ணார் அப்படிங்கிறது தான். அடுத்து நம்ம கானா பெல்லா சாங்கு பசர் ரவுண்ட் வைக்கிறாங்க. அடுத்து buzzer to buzzer Bigg Boss பார்க்குறதுக்கு யாருப்பா காரணம் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு அது ஸ்கிரிப்டடா இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் போயிட்டுருக்கு. ஸோ இதில் பாய்ஸ் டீம் வந்து வின் பண்ணுறாங்க. சின்ன சின்ன கேள்வி வைக்கிறாங்க. சண்டை போடுறதுக்கு யார் காரணம், யார் வந்து உடனே வதந்தி வந்து பரப்புகிறாங்க, என்ன வதந்தி வந்து மக்கள் நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் கேள்விகள் கேட்கப்பட்டது. அடுத்து ஒரு சாமியார் ரவுண்டு ஒரு பையன் வந்தான். வந்துட்டு பிராவை பார்த்துட்டு நீ என்ன ஆடியன்ஸாக வந்து பார்க்க போனியா அப்படின்ற மாதிரி கலாய்ச்சி விட்டு மாயா சனிக்கிழமை கண்டென்ட் அந்த இது இருக்குல்ல, அது விஷ்ணு லவ் அப்படின்ற மாதிரி அதில் ஒரு க்ளீனாக ஒன்று வச்சு அவன் சொன்னாப்புல. இப்போ ரவீனாவை சிரிப்பு அப்படின்ற மாதிரி ஒவ்வொன்றும் ஒரு ஒரு கேள்வியாக கேட்டிருந்தா. விச்சு வந்து ஏன் விட்டு கொடுக்கல, நீங்கள் சும்மா கேம் ஆடிட்டு இருக்கீங்க, விட்டு கொடுத்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி. அப்புறம் தினேஷ் வந்து அநியாயத்துக்கு பொங்குறீங்க அப்படின்ற மாதிரி விச்சு சொல்கிறாங்க. உடனே தினேஷ் இப்போயாச்சும் ஒத்துக்கிட்டாங்களே அநியாயத்துக்கு பொங்குறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கவுண்டர் போடுறாங்க. உடனே பூர்ணிமா பிபி கிட்ட தான் நாங்களாம் பொங்கிட்டு இருக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சாமியார் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போவார் அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த ரவுண்டு கொஞ்சம் நமக்கு வந்து முக்கியம் தான் போச்சு அப்படிங்கிறது தான். ஆனால் அதில் ஒரு தரமான கண்டென்ட் வந்து 1 வீக் கண்டென்ட் தான். இருக்கிறதே வீக்கான கண்டஸ்டன்ட் நம்ம அண்ணன் பாரதின்னு சொல்லிட்டு 1 வீக் தான் இருந்தீங்க அப்படின்ற மாதிரி சொன்னது தான் கொஞ்சம் நல்லா இருந்தது. அப்புறம் பூர்ணிமா ரவி தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா அப்படின்ற மாதிரி என்னம்மா நீ இப்படி ஆடிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. என்னடா அது சிம்ரனுக்கு வந்த சோதனை அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பயந்துட்டாங்க எல்லாருமே. பட் நல்லா தான் ஆடினாங்க. பட் சிம்ரன் பார்த்துட்டு பூர்ணிமா பார்க்குறது கொஞ்சம் அப்படின்னு தான் கொஞ்சம் இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அடுத்து thanks and sorry விச்சுமா thanks விஜய்க்கு சொல்லணும், சாரி தினேஷ் ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கேன், பிக் மிஸ்டேக்காக கூட இருக்கலாம், அதுக்காக நான் சாரி கேட்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டு போயிட்டார். அடுத்து இந்த மாயா எல்லாம் வந்துட்டு நாங்கள் புள்ளி கேங்கு ஆ ஊ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர பில்டப் அப்படியே. பூர்ணிமா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நிக்சன் கூட நாங்கள் பண்ண கொரியோகிராஃபி அப்படின்ட்டேமா, கொரியோகிராஃபிலாம் நல்லா தான் இருந்துச்சு, நீங்கள் அப்படி சொல்லியிருந்தா பரவாயில்ல, நீங்கள் அண்ணன் தம்பின்னு சொல்லிட்டு அக்கா தம்பின்னு சொல்லிட்டு அண்ணன் தம்பி இல்லை அக்கா தம்பின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆடினது தான் மக்கள் வந்து பிடிக்காமல் இருந்தது. ஸோ அதை வந்து கிளாரிட்டி கொடுக்குறாங்களா, சாரி நான் யாருக்கிட்டையும் கேட்க மாட்டேன், ஆமாம் ஆமாம் நீங்கள் கேட்டுட்டாலும் அப்படியே குளிலுன்னு ஆயிரும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் வந்து ஒரு ஒரு விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. இந்த புள்ளி கேங்லாம் வந்து மாற்றி மாற்றி புள்ளி கேங்கு. அதுலேயும் அனன்யாலாம் வந்து முரட்டு சொம்புன்னு கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல மாயாவுக்கு. நான் என்னமோ உள்ளேருந்து வெளியே இருந்து பார்த்துட்டு மக்களை சொல்கிறத கேட்டு உள்ளே போனேன், ஆனால் உள்ளே போய் பார்த்தா மாயா ரொம்ப தங்கமாக இருக்கா அப்படின்ற மாதிரி மாயாவுக்கும் பூர்ணிமாவுக்கும் உட்காந்து ஜாலரா அடிக்கிறாங்க, வேறு லெவலில் இருந்துச்சு அப்படிங்கிறது தான் அனன்யா பொறுத்த வரைக்கும். ஏமா இப்படியாமா அதுக்குன்னு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இதுக்கு வேறு எல்லாருமே பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதுவும் சாரி வந்து மாயா பூர்ணிமாட்ட அனன்யா வந்து கேட்டாங்க, நான் முதல் நான் ஹேட் பண்ணேன் அப்படின்ற மாதிரிலாம். அடுத்து தினேஷ் கண்டிப்பாக நம்ம பாராட்டியே ஆகணும். பிரதீப் கிட்ட சூப்பராக ஒரு thanks சொன்னார். அதாவது இந்த கண்டென்ட்டை வந்து அவர் தான் எடுத்துகிட்டு போனார். ஸோ அவர் இன்னும் கொஞ்சம் விளையாண்டுருந்தா வேறு லெவலில் இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி உண்மையிலேயே ஒரு thanks Pradeep கொடுத்தது. அதை விஜய் டிவி ஒளிபரப்புனது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யதார்த்தமாக இருந்தது. So that is good. அப்புறம் கானா பாலா ஐயய்யா வந்து அருன்னு அறுத்துட்டே எப்படா பேச முடிப்பு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எல்லாரும் ஜாலியாக இருக்கானே சண்டை போடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மாயாவை நான் டேக்ஸ் பண்ணுறேன், ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட், அதனால தான் என்னை தூக்குனாங்க. என்னம்மா நீ ஒரு டம்மி பீஸ்னால தான் உன்னை தூக்கி வெளியே உட்கார வச்சாங்க, நீ ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் நீயே சொல்லி வச்சிருக்கியா அப்படின்ற மாதிரி மாயா போய் சிரிக்குது, ஐயய்யே நடாது அப்படின்ற மாதிரி. அப்புறம் நம்ம எப்பயும் போல் மாயா புள்ளி கேங் எல்லாம் கூட்டு வச்சு சொல்லி சாரி சொல்கிறாங்க. யாருக்குன்னு பார்த்தா கானா பாலாக்கு இந்த மாதிரி நாமினேட் பண்ணிட்டாங்களே அப்படின்ட்டு. எல்லாரும் நாமினேட் பண்ணிட்டீங்களா சாரி சொல்லிட்டு இருக்காங்க, யுகேந்திரன் யுகேந்திரன் எல்லாத்துக்கும். அதில் கூல் சுரேஷ் வித்தியாசமாக நான் ஒய்ஃபுக்கு சொல்கிறேன்ப்பா எனக்கு அப்படின்ற மாதிரி அவர் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக போனார். அதை பார்க்கும் பொழுது கொஞ்சம் நல்லா இருந்தது. அப்புறம் மணி கொஞ்சம் ஏதாவது எதிர்பார்த்தேன். பட் ஆனால் அவர் வந்து சாரி கொடு சொல்ல மாட்டேன்ட்டாப்புல. விஷ்ணு வந்து கோபக்காரனாக இருந்துட்டான், சாரி சொல்ல மாட்டேன்ட்டான். தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் thanks தான் எல்லாத்துக்கும், இந்த பாய்ஸ் டீம் எல்லாத்துக்கும் சொல்லிட்டாரு. அன்னபாரதி மணிக்கும் மாயாவுக்கும் thanks சொல்லிட்டு சாரி விச்சுமாவுக்கும் அர்ச்சனாவுக்கும். இதில் விசித்ராவுக்கும் நிறைய சாரி வந்து வந்துச்சு அப்படிங்கிறது தான். அப்புறம் நம்ம விக்ரமுக்கு வந்துச்சு, இந்த அண்ணனையெல்லாம் பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ண அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு தேங்க்ஸும் சாரி வந்து அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் சொல்லியிருந்தாங்க, உன்னை வந்து ஹர்ட் பண்ணுற மாதிரி நான் பேசியிருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நல்லா இருந்தது. அப்புறம் பிராவோ விசித்ரா என்னை சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி அர்ச்சனா ஓங்கி ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா பிராவோ வந்து அந்த பிரேஸ்லெட் மாதிரி ஒன்று கொடுத்தாங்களா, அது விச்சுமா மொதல் 3 வாரம் சப்போர்ட் பண்ணது அப்படிங்கிறதெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது, வேறு லெவலில் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி உண்மையை ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். அடுத்து ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க போனோம் அப்படின்னா இந்த அக்ஷயா, அனன்யா, இந்த புள்ளி கேங் அப்படிங்கிறது புள்ளி கேங்குள்ளேயே மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் விஜய் வர்மா பொறுத்த வரைக்கும் அக்ஷயா கிட்ட வந்து சாரி சொல்லிட்டு இந்த மாதிரி ஹெல்மெட் ஆகிட்டா, நான் வந்து அந்த இது உடச்சாரில் அவர் வந்து ஒவ்வொன்றா சுத்தியில் எடுத்துகிட்டு வந்துட்டு அப்போ நான் சொல்லிட்டேன், அது சொல்கிறதுக்குள்ளேயே அவள் வந்து வெளியே போயிட்டா அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணாப்புல. அடுத்து இந்த அவார்டு கொடுத்தாங்க பாருங்க, அதெல்லாம் வந்து ஒன் ஆஃப் the exclusive கண்டென்ட்டுங்க, சரியான கண்டென்ட், பெஸ்ட் டைட்டில் வின்னு சொல்லிட்டு நம்ம சரணம் வைக்கிறதுக்கு. கூல் சுரேஷ் காலாவதி காஸ்டியூம், ஏன்னா காஸ்டியூம் பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து வராதில்லை ஒழுங்கா, அதனால் அப்படி. மணிக்கு ஆடாமல் ஜெயிச்சவங்கடா, ஏன்னா கண்டிப்பாக மணி அதை உணர்ந்திருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒன்றுமே பண்ணலை இந்த பிக் பாஸ் வீட்டில் அப்படிங்கிறது தான். தினேஷ் எரிமலை எப்படி பொறுக்கும் அப்படின்ற மாதிரி ஒன்று கொடுத்து விட்டாங்க, அது பயங்கரமாக இருந்தது அப்படிங்கிறது தான். சரி, அடுத்து வந்து நிக்சனுக்கு நானே ரவுடி தான், ஆவடி ரவுடி அப்படின்ற மாதிரி அதை கொடுத்து விட்டாங்க. அக்ஷயா வந்து ஒரே ஒரு சண்டை அதோட வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக சொன்னாங்க. வினுசாக்கெலாம் ஈட்டு ஸ்லீப் ரிப்பீட்டு எல்லாத்தையும் கலாய்ச்சி விட்டாங்க. அதில் விசித்ராவுக்கு வந்து சத்துணவு சகோதரின்ட்டாங்க. அர்ச்சனா 5 சண்டை 50 லட்சம் அப்படின்ற மாதிரி ஆஃபரு. மாயா வேறு லெவலுங்க, மாயா வேட்டை இடிஞ்ச கோட்டை அப்படின்ற மாதிரி சூனியக்காரி அப்படின்றத வந்து தெள்ள தெளிவாக வந்து சொல்லிட்டாங்க அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் பூர்ணிமா அதே மாதிரி அந்த காசு எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு டேக்கில் வந்து பூர்ணிமாவுக்கு வந்து வந்துச்சு. அப்புறம் கானா பாலாவுக்கு பாடினாரு, ஆனால் ஒன்றுமே காட்டல அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லியிருந்தாங்க. ரவீனாவுக்கு கண்டபடி சிரி தூக்கின்னு போயிரு அப்படின்ற மாதிரி. அப்புறம் அனன்யாக செம்ம தண்ணி கேன் போட வந்தேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்னதெல்லாம் வந்து பயங்கரமாக இருந்தது. அப்புறம் விஜய் வருமா கண்டென்ட் வருமா, விஷ்ணு வந்து ப்ரெஷர் குக்கரு, அந்த மாதிரி அன்னபாரதி வாமா மின்னல் அப்படின்ட்டாங்க. இதில் பூர்ணிமாக தான் ஏதோ ஒன்று சொன்னாங்க, அதை நான் வந்து மறந்துட்டேன். ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, அந்த தினமும் புலம்பு அப்புறம் வந்து கிளம்பு காசு எடுத்துட்டு அப்படின்ற மாதிரி. ஏன்னா எப்பயும் அதான் பண்ணிகிட்டு இருந்தாங்க, எப்போ பார்த்தாலும் புலம்பிக்கிட்டு அப்படின்ற மாதிரி தான். அடுத்து விஷ்ணு விஜய், சாரி விஜய் வர்மா மற்றும் அக்ஷயாவுடைய டான்ஸு நிஜமாவே ரொம்ப ஃபயராக இருந்தது. நிக்சனுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது, சரிங்களா. அப்புறம் அந்த காதில் சொல்லுவாங்கல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷ்ணு பூர்ணிமா சிஸ்டர் அப்படின்னு சொல்லி மேட்ரை மாற்றி விட்டு வேறு லெவல் பண்ணாங்க. அடுத்து அர்ச்சனா டைட்டில் வின்னர் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பிரியங்கா சொன்னது வேறு லெவலில் இருந்துச்சு. அதாவது கூல் சுரேஷ் வந்து எங்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கும் பொழுது அர்ச்சனா வந்து காசு கொடுத்து தான் ஜெயிச்சா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு டபால்னு. அப்போ பிரியங்கா வந்து கிளாரிட்டி கொடுப்பாங்க, நீங்கள் என்ன தான் பிஆர் வேலை வெளியே பார்த்தாலும் மக்கள் ஓட்டு போட்டால் தான் ஜெயிக்க முடியும், அதுதான் விஜய் டிவி பண்ணிட்டு இருக்கு. ஸோ ரியல் வின்னர் அர்ச்சனா அப்படின்ற மாதிரி எதிரிகளுக்கெல்லாம் வந்து ஒரு பயங்கரமான பதிலடி கொடுத்தாங்க பிரியங்கா. அது வந்து பார்ப்பதுக்கு செமையாக இருந்தது, சரிங்களா. ஏன்னா அந்த விமர்சனங்கள் தான் அர்ச்சனா நிறையா சந்திச்சுட்டு இருந்தாங்க, பிஆர் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பிஆரோடைய வேலை ப்ரமோட் தான் பண்ண முடியும், ஓட்டு அவங்களால போட முடியாது, மக்கள் தான் உணர்ந்து ஓட்டு போடணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அதற்கு சும்மா வந்து மக்கள் ஓட்டு போட மாட்டான். பிஆர் ஜஸ்ட் வச்சுட்டு போய் இருந்தால் கூட ஜெயிக்க முடியாது. நீ அதற்கு போய் ஒரு கண்டென்ட்டை கொடுக்கணும், அந்த கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரீச் ஆகணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அது வந்து எதுவும் ஆகாதனால ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். ஸோ அது செமையாக இருந்தது. அப்புறம் கேர்ள்ஸும் வந்து கொஞ்சம் இது பண்ணி பார்த்தாங்க, அவங்க நிக்சனை கொஞ்சம் சொதப்புனாங்க. நிக்சன் சொன்ன ஒரு மேட்ரு அவங்க அப்பா பிளாக் பண்ணிட்டார் அப்படின்ற மாதிரி ஏதோ சொன்னாங்க, அதெல்லாம் வந்து சொதப்பிட்டாங்க. ஸோ பாய்ஸ் வந்து வின்னர்ன்ட்டாங்க. அடுத்து அனன்யா டான்ஸு பக்காவாக இருந்தது. அப்புறம் மதுரை முத்து ராமர் ஒரு ஃபன் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் கொஞ்சம் பெட்டராக பண்ணாங்க, அவ்வளோதான். மற்றபடி ரொம்ப பயங்கரமாலாம் இல்லை. அப்புறம் டான்ஸ் மாரத்தான் அப்படின்னு சொல்லிட்டு நிக்சன் பூர்ணிமாவுக்கு ஒரு டான்ஸ் போட்டி, அதில் ரெண்டு பேருமே உசுரை கொடுத்து ஆடினாங்க. மணி மாயா ஃபன்னு தான் செமையாக. ரவீனா விஜயவர்மா நிஜமே நல்லா இருந்தது, ரெண்டு பேரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பராக இருந்தது அப்படிங்கிறது தான். அடுத்து மாயா ரெண்டு சாங் பாடினாங்க, ஒன்று மாயா ஸ்குவாடுக்கான், இன்னொன்று நார்மலுக்கு. அர்ச்சனா வந்து மச்சக்காரி சாங்கு. அப்புறம் அர்ச்சனாவுடைய செலிப்ரேஷனுங்க. அர்ச்சனாவுடைய செலிப்ரேஷன் பொறுத்த வரைக்கும் நம்ம கண்டிப்பாக பாராட்டி ஆக வேண்டும். அந்த அளவுக்கு வந்து எல்லாரும் வந்து மாலை அணிவித்து கேக் வெட்டி அர்ச்சனா வந்து ஒரு ரசிகரை வந்து அவருக்காக அந்த ஆர்டிஸ்ட் மாதிரி ஒருத்தர் இருந்து வரைவார்ல, அவர் இறந்துட்டார் அப்படிங்கிறது அங்கே சொல்லி அதை ப்ரொமோட் பண்ணி அர்ச்சனா வந்து கண் கலங்கி நான் வந்து உங்களை ஹட் பண்ணுறப்ப நான் அழுதுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொண்ணு வந்து ஃபீல் பண்ணி சொல்லிகிட்டு இருக்கு. அப்போ இந்த சூனியக்காரியா பக்கத்தில் உட்காந்துருக்கல ஒன்று, அது உட்காந்து பார்த்தீங்கன்னா ஈ ஊ ஊ அப்படின்னு சொல்லிட்டு மண்டையை மண்டையை காட்டிட்டு ஆட்டிக்கிட்டு அப்படின்ற மாதிரி வந்து ஓட்டிகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது தான். அதை பார்க்கும் பொழுது கொஞ்சம் வந்து நமக்கு வந்து ஒரு மாதிரி இருந்தது, என்னடா அது ஓப்பனாக இன்னமும் வந்து வன்மத்தை வச்சு கக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. மற்றபடி ஒரு சூப்பரான செலிப்ரேஷனுங்க. பட் மற்ற யாருக்குமே அந்த ஒரு ஸ்பேஸ் கொடுக்கல, அர்ச்சனாவுக்கு மட்டும்தான் அந்த செலிப்ரேஷன்ஸ் வந்து இருந்தது அப்படிங்கிறது தான். ஏன்னா எல்லா சீசன்லேயும் ரன்னருக்கும் வந்து ஒரு இது இருக்கும். பட் இந்த வட்டம் ரன்னர் வந்து என்ன பண்ணிட்டாரு, மணிக்கு ஒன்றும் பண்ணல. ஆக மட்டும் பிக் பாஸ் கொண்டாட்டம் இவ்வளோதாங்க. ஸோ முடிஞ்சு போச்சு. எனக்கு பொறுத்த வரைக்கும் இந்த பிக் பாஸ் கொண்டாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்ஃபில்டாக இருந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா 3 மாதம் ஆயிடுச்சுல, 2 மாதம். அதனால் அந்த ஒரு பொட்டன்ஷியலில் கொஞ்சம் கம்மியான மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள், உங்களுடைய கருத்துக்கள். Thank you guys, good bye.